மிகுந்த கடினமான உணவு. அகத்தியரும் உண்டிருப்பார் என்று நினைக்கிறேன். என்னை விட
உமக்கு வைத்ததைத்தான் எமக்கு தந்து விட்டாயே நீ.
குருவிற்கு தர வேண்டும் அல்லவா?
சாப்பிடாத நேரம் வந்ததுனால அகத்திய பெருமானும் விஸ்வாமித்திரமே பேசி சாப்பிட்ருவோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதான் எல்லாரும் சாப்பிட்டு அதுக்கு பிறகு ஆறு மணிக்கு
சீடரின் வினாக்களுக்கு விடை உண் உண்டு மகிழ்ந்தவுடன் மகிழ்ச்சியாக அளிக்கப்படும் என்று கூறி அனைவரும் மகிழ்ச்சியாக உணவு உண்ண செல்லலாம். உமது வினா என்னவென்று எனக்கு யூகம் தெரியும், அதனால் வந்து விடையளிக்கிறேன் என்பதையும் உணர்த்தி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
உண்டு உண்டு மகிழ்ந்து உண்டு உண்டு மகிழ்ந்து அகத்தியன் உறங்கி விடுவோம், நீர் கூறிக்கொண்டிரும்.
நீர் எம்மை இப்பணியில் ஆழ்த்திய முதல் உறக்கம் என்பதை மறந்தேன்.
எமக்கு சிறிது ஓய்வு வேண்டும் என்று தானே உம்மை அழைத்திருக்கிறோம் சித்தனே பல்லவதேயத்திலிருந்து.
மிக
அதான் ஆறு மணிக்கு வச்சுக்கலான்னு சொல்லுதாங்க.
ஒவ்வொரு சற்சங்க நிகழ்விலும் அகத்தியன் உரையாடி உரையாடி கழித்து விட்டோம், களைத்து விட்டோம், பல நாட்களை கழித்து விட்டோம். நீர் உரையாடி மகிழ்வீரே இன்று.
குருவின் ஆசி போல் அனைத்தும் நிகழும். குரு அருளோடு அருகே அமர வைத்தே கூறுவோம்.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கும் எதில்
அருள் நிறை இறைமகா சற்சங்க பெருவிழா ஏற்றம் கொண்ட காசி தலமதில் உயராற்றலோடு உயராற்றல் கொண்ட கணங்களோடு இணைந்து நடைபெறுகின்ற அற்புதமான சற்சங்க பெருவிழாவின் முதல் அருளாற்றல் கொண்ட தினமான ஏற்றம் கொண்ட தினமதிலே நல் அருளாற்றல் கொண்ட ஆசிகளை பெற்ற சீடர்களே, சிவமகா வாலை சித்தன் என்னும் அருள்நிலை வாழும் குருவினுடைய சூட்சம ஆசிகளையும் இயல்பு ஆசிகளையும் பெற்ற சீடர்களே, வாழ்த்தி மகிழ்ந்து அனைவருக்கும் இறை உணவளித்து இறை உணவு உண்பதை பார்க்கின்ற ஆற்றல் கொண்ட ஆசிகளையும் வழங்கி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமானும் விஸ்வாமித்திர மகரிஷியும் இன்னைக்கு சாப்பிடதா எல்லாம் பாருங்கள். பார்க்கையில் அவங்களோட முக்கத்து முக்கோடி கணங்கள் ந நவகோடி சித்தர்கள் கணங்கள் எல்லாம் உட்காந்து சாப்பிடும். அவங்களோட சாப்பிடாம இன்றைய நாளில் உங்களோடையும் உயர்வாக இருக்கிறவங்க, உயர் சரணாகதியாக இருக்கிறவங்க உடம்புக்குள்ளேயும் இருந்து சித்தகணங்கள் சாப்பிட்றதுக்கு அகத்திய பெருமான அனுமதி கொடுக்கணும். சபையை நம்பி சபை வழியில் பயணப்பட்டு சித்தனை நம்பி சிவ வழியில் சிவமகா பிரபஞ்ச வழியில் பயணப்படுகின்றவங்க, பிரபஞ்சத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டவங்க, உறுதிமொழி எடுத்துக்கிட்டவங்க, இதுவரைக்கும் இருந்து செயல்பட்டு வரக்கூடிய சீடர்கள் எல்லாரோடைய தேகங்களையும் அவங்க வினை நிலைகளையெல்லாம் சிவசபையை சரணடையும் போது அந்த நிலைகளில் இருந்து வேறறுத்து உங்களுக்குள்ளே இருந்து சித்தகணங்கள் தேவகணங்கள் இருந்து உணவுண்ணதை நீங்கள் பார்க்க முடியும், உணர முடியும் அப்படிங்கிறத ஒரு அதி மேதாவித்தனமான அதி இதை சபை எப்படியாச்சும் வளர்க்கணும். அதுக்காண்டி அகத்திய பெருமான்ட்ட அனுமதி கேட்காமலே உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. அந்த பலனை இன்றைக்கி அனுபவிங்க. இன்னும் வரு இன்னும் நானும் வேணா கேள்வியில் நீங்கள் இன்னும் வரு ஆறு மணிலேருந்து எல்லா கணங்கட்டையும் கேட்கலாம். சிவபெருமானு, முருகப்பெருமானு, எல்லா ரிஷிமார்கள்ட்டையும் இருந்து ஆனந்த கூத்தில் அகத்திய பெருமான் அமர்ந்திருக்கையில் நம்மளும் அந்த ஆனந்த நிலை கொண்ட அற்புதமான ஆசி நிலைகளை பெற்று, இது சித்தர்கள் வந்து குதூகலிச்சு உட்கார்ந்துருக்கிற இடம். ஏன்னா கலியுகம் மாறப்போகுது, தர்மயுகம் மலரப்போகுது, பயணம் தொடங்கியாச்சு, இன்னும் நிற்காது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியறதுனால வந்த உயர் சீடர்கள், உயர் சரணாகதி கொண்ட சீடர்களுக்கு போனஸ் அறிவிப்பாங்கல்ல விழாக்காலங்களில், தள்ளுபடி ஐம்பதுக்கு ஐம்பது தள்ளுபடி, நூற்றுக்கு எழுபத்தஞ்சி தள்ளுபடின்ட்டு. ஆனால் அவங்க பொய் சொல்லுவாங்க. நீங்கள் பொய் சொல்லாமல் உண்மையிலேயே உங்களுக்கு தள்ளுபடி கொடுத்து அவங்க இத்து போன தொலைஞ்சு போனதை செகண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இதை கூட துவைச்சி விற்காங்கன்னு சொல்லுதாங்க. இங்கே அதெல்லாம் கிடையாது. பரிசுத்தமான புனிதமான கங்கா நீதி நீரே உங்கள் தலையில் வந்து விழுத மாதிரி விழுத குற்றால நீர் போல் உங்களுக்கு குளிர்ச்சியான விஷயங்கள் உங்கள் இல்லங்கள் சூழும், அற்புதம் நிகழும், அதிசயம் நிகழும். சபையோடு இணைஞ்சிருக்கின்ற வரும் வரும் காலங்களில் எல்லா வெற்றி நிலைகளும் உங்களை சூடி நிற்கும். எனக்கு நடக்கலை, எனக்கு முடியலை, எனக்கு மட்டும் முடியலை அப்படிங்கிறத புலம்பலை விட்டுட்டு எனக்கு முடியும், அகத்தியர் இருக்கார், சிவமகா வாலை சித்தர் இருக்கார், சிவப்பிரபஞ்சம் இருக்கார், விஸ்வாமித்திர மகரிஷி இருக்கார், வசிஷ்டர் இருக்கார் அப்படின்னு எல்லாரும் கூட இருக்காங்க அப்படின்னு நினச்சி பயணப்படும் போது உண்மையிலே முடியும். ஏன்னா எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் முடியுமா முடியாதா, முடியுமா முடியாதா, முடியுமா முடியாதான்னு ஒத்தையரட்டையை போட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா அதுக்கு சபை பொறுப்பு கிடையாது. உயர் சரணா, அது உயர் வினைகள் இருக்கத்தான் செய்யுது. அது கொஞ்சம் நாட்கள் கழிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் அதற்குண்டான தன்மைகள் வரும்போது நடக்கும். முற்றி அதாவது ஒருத்தன் கையை பூரா கருக்கிட்டு எனக்கு கையை முளைக்க வச்சு கொடுங்கன்னு கேட்கான் போட்டால போட்டு, அது செய்ய முடியாது. ஏன் அது வந்து இயற்கையால் செய்ய முடியுமா? கையை பூரா ரெண்டு கையையும் கருக்கிட்டு எனக்கு கை வெள்ளையாக வேணும்னு கேட்கான் வம்புக்கு. அது மாதிரி இல்லாமல் முடிஞ்ச விஷயங்கள் கட்டாயம் முடியும் அப்படின்னு விஷயங்களை, அதாவது கண் பார்வைக்கு வந்து முடியாதுன்னு சொல்லக்கூடிய உள்ளே இருக்கிற நோயை கூட தீர்த்து வைக்க முடியுது. அது நடந்துக்கிட்டு இருக்குது சபையில் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து தொடர்ந்து பேச சித்தர்கள் காத்திருக்காங்கன்னு சொல்லி அகத்திய பெருமான உணவுண்ண அற்புதமான நிகழ்வில் அனைவரும் கலந்து கொண்டு இன்புற்று இருக்க இன்புற யாவரையும் அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியமேன்னு கூறி அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த இயல்பிலே இந்த தென்காசி கிளை சபை சீடர்களுக்கும் இதற்கு உறுதுணையாக இருந்த எல்லாருக்கும் சிவசபையில் இருந்து வாழ்த்துக்களை தெரிவித்து அற்புதமாக உணவருந்தும் அற்புதமான நிகழ்வையும் மிக பிரம்மாண்டமாக மிக உன்னதமாக உயர்வாக அகத்தியனுக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சிருக்கதா சொல்லுதாங்க. அதை யாவரும் உண்டு மகிழ அனைவரையும் வரவேற்கு. நீங்களும் பேசணும்.
இல்லை, அங்கே போயிடுவோம். இங்கே எதுக்கு? இங்கே இங்கே ஆமாம், இங்கே
பிரபஞ்ச மகாசபையில் ஒன்று உரைக்கின்றோம் அகத்தியன். சித்தன் உரைத்தான், அகத்தியனிடம் அனுமதி பெறாது பல வாக்குறுதிகளை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்று நீங்கள் கூறுவீர்களே. திறந்த வெளி அனுமதி, அது ஆங்கிலத்தில் என்ன?
Open university,
திறந்த வெளி அனுமதி,
திறந்த வழி
அனுமதி
நீரே கூறுமையா.
இன்னும் வரல,
ஓப்பன் டெசிஷன்
இன்னும் வரல.
என்னது? என்ன சொல்றதா?
திறந்த வெளி அனுமதி
granted, taken for granted.
இன்னொன்று, அதுக்கு அதுக்கு ஆ அதெல்லாம் ஒரு ரைட்டு. அந்த ஆங்கில வார்த்தை ஓப்பன் கேட் பாஸ். பிரபஞ்சத்திற்கு பிரபஞ்சம் பிரபஞ்சத்தில் வலம் வருவதற்கு தடை உண்டோ? பிரபஞ்ச மகாசபையில் அகத்தியனை கேளாது சிவமகா வாலைச்சித்தன் வாக்குறுதிகளை வழங்குகின்றோம் என்று உரைக்கின்றான். அவனுக்குத்தான் திறந்த வெளி அனுமதி வழங்கி இருக்கின்றோமே. அற்புதமாக சிவத்திற்கு எவன் அனுமதி வழங்குவது? அவன்தான் பிரபஞ்சத்திற்கு அனுமதி வழங்கி அற்புதமாக வாரி வழங்குகின்ற அத்துணை நிலைகளையும் அகத்தியன் ஏற்று வாழ்த்தி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.